My my choice choice. choice is always dosa. dosa. Vegetable It's ஒவ்வொரு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இன்றைக்கு நாக தீர்த்தம் அருகே நாக தீர்த்தம் அருகாமையில நிலவூர் கால்வாயில செவக்குளம் அருகாமையில் இருக்க அந்த க கம்மாய்க்கும் கீழே மதிக்கட்டான் கம்மாய்க்கும் இப்ப ஏற்கனவே நம்ம வந்து தடுப்பணை இருபத்தோரு கோடியில் வை எண்ணெயில கட்டிருந்தோம் அது இருபத்தஞ்சு கோடி ஆயிடுச்சு போது இருபத்தஞ்சு கோடியில கட்டப்பட்ட தடுப்பணையின் மூலமாக இந்த பக்கம் நிலையூர் கால்வாயில எப்பொழுதுமே வை ஆற்றல் தண்ணி வரும்பொழுதெல்லாம் முழுமையாக வந்து கொண்டு இருக்கிறது இந்த வந்து கொண்டிருந்தாலும் கூட ஏற்கனவே போடப்பட்ட இந்த செவல் குளம் தலைமை மதகு அடி அருகாமையில் வந்து கட்டப்பட்டிருந்த தடுப்பணை வந்து சேதமடைந்து விட்டது அது ஏறத்தாழ இருபது இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது அதனால நம்முடைய மாவட்ட கவுன்சிலர் அங்கே உள்ள இருக்கிற எங்கள் கழக நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு ஏறத்தாழ இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பது ரூபாய் செலவில் இன்னைக்கு திட்டம் மதிப்பீடு செய்யப்பட்டு அதுக்கான பூமி பூஜை போட்டோம் அதுக்கடுத்து இப்போ நம்ம இங்கே வந்து இந்த அய்யனார் கோவில் துவரிமானி இன்னைக்கும் போனோம் இது வந்து இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கும் ஏறத்தாழ ஒரு பத்து ஊரிலுடைய கிராம மக்கள் வந்து இது குலதெய்வமாக இதையும் நம்ம துவரிமான் துவரிமான்ல இருக்கிற முத்தையா கோயில் முத்தையா கருப்பசாமி கோயிலா என இந்த கோயிலையும் இதுதான் தலைமையிடம் இங்க வந்து வணங்கி தான் அங்க வருவாங்க அவங்களுக்கு பாதை இல்லாம இருந்தது நடப்பாத மாதிரி இருந்தது இந்த பாலம் வந்து கால்வாயில வந்து இறங்கி தான் போக வேண்டியிருக்கு அதனால நம்ம மா மாவட்ட கவுன்சில் ஜெயக்குமருடைய வேண்டுகோளுக்கு நாங்க இதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் ஆகத்தான் ஏறத்தால முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவில் இன்னைக்கு வந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது பல்வேறு பணிகள் இன்றைக்கு ஏற்பட்டதன் அடிப்படையில்தான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏறத்தால அங்கே வந்து இரநூத்தொம்பது ஏக்கர் இப்போ இந்த தடுப்பணை கட்டப்பட்டதுனால இரநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு நீர்ப்பாசனம் முழுமையாக விவசாயிகள் நீர்ப்பாசனம் பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டது எப்பொழுதுமே தண்ணி வர்றதுனால அவங்க முழுமையாக அந்த பகுதியில் பூக்கள் மற்றும் காலப்பயிர்கள் நெல் போன்றதுன்னு பதி பயிரிடுறாங்க அதே மாதிரி இங்கே வாழை போன்ற பயிர்களும் நெல் போன்ற பயிர்களும் பயிரிடப்படுகிறது இதற்கு வசதியாகவும் இந்த பக்த கோடிகளுக்கு மக்களுக்கு வசதியாகவும் இந்த இரண்டு திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பது பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் வேற சுட சுட என்ன அண்ணா அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி பொதுவாகவே வந்து தேர்தல் கண்டு அஞ்சுவது கிடையாது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கின்ற பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அறிவியல் வளர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல அறிவியல் வளர்ச்சியில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க படிக்க கண்டுபிடிக்கிறாங்கப்பா இந்த ரோபோ இந்த ரோபோட்டு வந்து என்னென்னா அதே பரிமாறுதான் இப்போ என்னென்னா குடும்ப ஃபேமிலிங்க கிருசம்லாம் கொடுக்குதா மன அந்த மனைவி இப்போ மனைவி தொந்தரவே இல்லாமல் இருக்கின்றது வெளிநாட்டிலாம் அப்படி ஒரு பொம்மையை வாங்கி ரோபோட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க அது பாட்டு சொன்ன சொன்னதை செய்யுது இப்ப ஓட்டல் அது மாதிரி அது மாதிரி திமுக தேர்தல் தேர்தலுக்கு செல்வா தேர்தல் தேர்தலுக்கு புது புது கண்டுபிடிப்பா இது எப்படி மக்களை ஏமாற்றி இப்படி எப்படி மக்களை வந்து மயக்கி ஓட்டு போட வைக்கலாம் அப்படின்றத புதுசமா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க திருமங்கலம் பார்முலா உங்களுக்கு தெரியாது பாத்தீங்கன்னா கடா விருந்து அதில் பார்த்தீங்கன்னா கிடா விருந்துக்கு வந்து சாப்பிட்டு போவத விட கீழே அழியில் இலையில நல்லா வி விருந்து வைப்பாங்களாம் எங்கள் தஞ்சாவூர் கும்பகோணம் இந்த பக்கத்தில் விருந்து வைப்பாங்களாம் மொய் விருந்து இந்த மாவட்ட கட்சி ஜெயவரசர் மொய் விருந்து என்னன்னா அந்த குடும்பத்தில் ரொம்ப நாள் கழிச்சு எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தாங்கன்னா அந்த மொய் விருந்தில் வந்து என்னன்னா கீழே பணம் வச்சுட்டு போவாங்க சாப்பிட்டு பணம் இவங்க வச்சுட்டு போவாங்க இவங்க என்ன செஞ்சாங்க அது மொய் விருந்து சாப்பிட்றவங்க வச்சுட்டு போவாங்க அது எழுத மாட்டாங்க அதெல்லாம் வச்சுட்டு போவாங்க இவங்க என்ன செஞ்சாங்க மொய் விருந்தும் போட்டு கீழே பணமும் வச்சுட்டாங்க இப்படி எல்லாம் செஞ்சாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இப்ப ஈரோடு சமீபத்தில் ஈடு நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏன்னா ஆடு மாடுகளை தொழுவத்தில் தான் நம்ம பார்த்துருக்கோம் என்னப்பா ஜெகன் பார்த்துருக்கீங்களா கிராமத்துக்கு போயிருக்கீங்களா ஆடு இந்த செம்புரியாள் ஆ இந்த பா இது வைப்பாங்க எங்கள் ஊர் எங்க வயக்காலில் கூட பார்த்தீங்கன்னா மண்ட ஆட்டை போட்டு கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா உரம் நைட்டில் தங்க வச்சீங்கன்னா உரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போடு ஆ இந்த கிட போடுறது இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்பா கிட போடுறது அந்த மாதிரி கிட அது மாதிரி அட் மக்களை போய் அடைச்சி வச்சாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பார்த்தீங்கன்னா நாங்களும் சொல்லி சொல்லி மா அந்த மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட ஆட்சியாளர் தான் எங்களுக்கு ஆர்வம் அந்த இதுல எலெக்ஷன் ஆபீசர் அவர்கிட்ட போய் பெட்டிஷன் நானே பேசினேன் நானே நேரடியாக போய் பெட்டிஷன் கொடுத்தேன் நோ ஆக்ஷன் ஏன்னா எங்க போற அமைச்சர்கள் தான் அதை செய்யறாங்க அத்தனை அமைச்சர்களும் சரி மாவட்ட அங்க நின்றது காங்கிரஸோ நின்றதோ காங்கிரஸ் வேலை பார்த்ததோ திமுக அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்புறம் கடைசியில் அவங்க தலைவர்களுக்கு இப்போ வர்றாருன்னா இப்ப நம்ம முதலமைச்சர் வர்றாரு அப்புறம் வாரிசு அவர் வாரிசு வர்றாருன்னா ஆயிரம் ரூபா அப்படியே தலைவர் தளர்ந்து அப்படியே கூட்டிகிட்டு போடுவாங்க புது புது படங்கள் போடுறது அவங்க பொழுதுபோக்கு இப்படியெல்லாம் செஞ்சாங்க நான் சொல்றது வழங்குதுங்களா கேக்குதாப்போ இந்த மாதிரி நான் விவரமாக தானே சொல்றேன் என்னங்க நான் விவரமாக தானே பேசுறேன் இல்லை நான் உண்மையை தான் சொல்றேன் சரியாக தானே பேசுறேன் சரியாக தான் பேசுறேன் இல்ல இல்ல அவங்க செஞ்சது நாங்களெல்லாம் தேர்தலில் போய் வேலை பார்த்தோம் இங்கே இங்கே இருக்க எல்லாருமே போய் பார்த்தோம் நாங்களுக்கு எவ்வளோதான் கத்துற வீடு கூட போகும்போது அப்பா உங்களுக்கு தான் ஓட்டு இவ்வளோ விலைவாசி ஏறி போச்சு சாக்கடை போ எங்களுக்கு தண்ணியே கொடுக்கல நீ கொண்டு வந்து நிறைவேற்றின குடிநீர் கூட வர நிறைவேற்றலைன்னு மக்கள் பேசுனாங்க எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் சுற்றுலா பயணம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜெயிக்க வச்சு இது பண்ணி அது ஒரு வெற்றின்னு கொண்டாடுனாங்க கொண்டாடிட்டு அதே மாதிரி அது கூட்டணி காங்கிரஸ் நின்றது கை சின்னம் இங்க யாருன்னா விசுவாசத்தை பாருங்க இளங்கோவன் சொல்றாரு இன்னைக்கு ஆட்சி நடக்கிற தமிழகத்துல நடக்கிற ஆட்சி காமராஜர் ஆட்சின்றார் இவருக்கு இவருக்கு என்ன பரிசு கொடுக்குறதுன்னே தெரியல காமராஜர் ஆட்சின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு தலைவரே ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு இது தமிழகத்துல இருக்க காங்கிரஸ்காரங்களும் யாராச்சும் ஏற்றுக்கொண்டாங்களா சத்தியமூர்த்தி பவன்லயே சொல்றாரு இது காங்கிரஸ் ஸ்டாலின் காங்கிரஸ் மாதிரி முதலமைச்சர் காமராஜர் மாதிரி ஆட்சி செய்றாருன்றாரு இப்படி இருக்கிற சூழ்நிலையில வீரபாண்டி விக்கிரபாண்டி தேர்தலில் என்ன கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல ஆக ஜனநாயகம் தயாரிக்க போறதில்லை என்ன விதமான தேர்தல் ஆணையம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க போறதில்லை அப்புறம் அதுல போய் எதுக்கு அதுல எங்க நிரூபிச்சுட்டோமே இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றத்துல விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் எங்களுக்கும் இந்த ஜெயிச்ச உங்களுக்கும் ஆறாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் திமுக இல்ல ஆறா இல்ல இல்ல இந்த ஒரு தேர்தல் இனி தேர்தல் வரும் இடைத்தேர்தல பொதுவா வந்து ஜனநாயகம் என்னைக்கு தேர்தல் ஆணையம் என்னைக்கு நாங்க ஸ்டிக்கா நடவடிக்கை எடுப்போம் இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காத கொண்டித்தொழு அடக்கு கிட கிடமாடி மாதிரி அடைக்காம கிட இடம் போடாமல் இந்த கொண்டுத்தல் வீடு அடைக்காமல் இருக்கிற மாதிரி செஞ்சால் பணம் கொடுக்காமல் இருந்தால் அதிமுக நிச்சயமாக நிற்கும் ஜனநாயகத்தை நாங்கள் நம்புகிறோம் ஜனநாயகத்தை நாங்கள் இது பண்ணுறோம் இப்போ கூட இப்போ கூட பாருங்கள் நடந்து நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை பேர் கூட்டணி எத்தனை கட்சி கூட்டணி சேர்ந்துருக்காங்க இன்றைக்கி முழுமையாக நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம்னு சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி ஏழு தொகுதியில் வெற்றி பெற்றோம் எங்கள் அம்மா இருக்கும்போது கூட்டணியே இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற்றோம் நாங்கள் ஆளுங்கிச்சு தண்ணித்து நின்று எங்கள் ரெட்டாலைய நின்றுச்சு அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் நின்று இருக்கணும்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்துடும் சொல்றாங்க நான் கேட்குறேன் இந்த வெற்றினால திமுக காரங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்களா உண்மையான வெற்றியா அது உண்மையான வெற்றி இல்லை இது வாங்கப்பட்ட வெற்றி மக்களை விலைபேசி வாங்கப்பட்ட வெற்றி மற்றும் இதில் வந்து கூட்டணி கட்சி அத்தனை பேரையும் வச்சுக்கிட்டு நான் கேட்குறேன் அவங்க கூட கூட்டணி வச்சுருக்கோங்களா அவங்களுக்கு தான் எதுக்குங்க தனித்தனி கொள்கை வேக இப்போ அவங்களுக்கு திராவிட கொள்கைன்னு வச்சுக்கிறாங்க திராவிட முன்னேற்ற என்ன தலைவர் ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை தான் எங்கள் கொள்கை அப்படின்னு கம்யூனிஸ்ட்டு எல்லாமே கட்சியை இது பண்ணிடலாம் ஏன்னா அவங்க அந்த அந்த கொள்கை பிராரணம் கடந்த மூணு ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளாகுமா எந்த குரலும் கம்யூனிஸ்ட்டு கொடுக்கவே இல்லை விவசாயிகள் பாதிச்சிருக்காங்க அன்பு சகோதரர் திருமாவளவன் இருக்கிறாரு வேங்க வயல் அங்கே வந்து மழமே க கொண்டாந்து கலச்ச இதில் த தண்ணி டங்கில் இது பண்ணாங்க ஒரு நம்ம பெண்ணை கூட்டி போய் ஆசை கூட்டி போய் ஒரு எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் உடைய மகன் மருமகன் கொத்தடிமை மாறி வச்சு சூடு போட்டு வச்சுருந்தாங்க இதை கேட்கலை பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கூட விட்டதுனால அவரை பிடிச்சி செந்தில் பாலாஜி உள்ள போட்டால் அதுக்கு எதிர்த்து கம்யூனிஸ்ட்காரங்க எல்லாம் போய் கோயம்புத்தூர்ல போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க அப்போ அவங்களுக்கு எதுக்கு கொள்கை நான் கேட்குறேன் ஏப்பா நான் கேட்கறது நியாயமா என்னப்பா என்ன தலைவரே நியாயமா என்னங்க எதுக்குங்க தனித்தனி கொள்கை அப்புறம் என்னங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் துதிப்பாடி இருக்காங்க இந்த தேர்தல்லையும் அத்தனை பேர் இருக்காங்க ஆனா எங்க த பொதுச் செயலாளர் எடப்பாடி அதை ரெண்டு ஆளுங்கட்சியும் எதிர்த்துருக்கோம் நாங்கள் எங்க தொண்டர்கள் எதிர்த்து வேலை பார்த்துருக்காங்க பணபலத்தை எதிர்த்து வேலை பார்த்துருக்காங்க ரெண்டு ஆளுங்கட்சியினுடைய அதிகார பலத்தை எதிர்த்து வேலை பார்த்துருக்கோம் எங்க நிர்வாகிகள் பார்த்துருக்காங்க ஆக பொதுச் செயலாளருடைய நியாயமான அது வந்து என்ன அவருடைய தீர்வு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் மக்களுடைய மனநிலையை பார்க்கும்போது நிச்சயமாக எங்களுக்கு வாக்களிப்பாங்க ஏன்னா இருக்க விலைவாசி நடந்திருக்க தில்லுமுள்ள போலு கா மாவட்ட ஆட்சியத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லை விஓக்கு பாதுகாப்பு இல்லை யாருக்கும் கா போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில் மூணு ஆண்டுகளில் எல்லாமே இப்போ கூட ஒரு சின்ன சம்பவம் நாகத்தீர்த்தத்துக்கு அருகாமையில் போயிட்டுருக்கேன் நான் நீங்கள் பார்த்தீங்களா வேகமாக ஒருத்தர் இருந்தார் நான் ஒரு நிழற் கூட கட்டி வை கொடுத்துருக்கேன் இங்கே அங்கேருந்து ஓடியாந்தார் ஓடியாந்தர் ஏதோ கோரிக்கை வைக்க போகிறார் அப்படின்னு வந்தானே அண்ணே என் பேர் கருப்பையானே எங்கள் அப்பா பேர் வீரயானே அண்ணே நான் க கொடிமங்குளத்தில் தானே இருக்கேன் என்னனே இரநூறுவாய்க்கு மேலே குவாட்டர் விற்கிது அதை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க நீங்கள் எது எதுக்கோ கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு எதுவும் என் மனைவி கூட எனக்கு கொஞ்சம் நான் கூட ஏ எதாச்சும் இருக்குது ஜெயந்தி வேண்டாம் அப்படின்னு என் துறவியாக இருந்தேன் இல்லை இல்லைங்க ஓடியாராக பாருங்கள் அவர் ஓடியார்க்கு வண்டி ஏ நிப்பாட்டியா அப்படின்னு டிரைவரை சொல்லி வண்டியை நிப்பாட்டு கேட்டா அண்ணே சொல்லுவீங்களா அண்ணே அண்ணே சொல்லுவீங்களா ரொம்ப ஓரமான நாளாக அவர் சட்டமன்றம் கூட போதுனே போய் குறைக்க சொல்லுங்கண்ணே நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு இப்படி சப்போக்குள்ள நடக்குது என்ன சொல்லுங்க நீ சொல்லுங்க வேற என்ன சொல்லணும் இடைத்தேர்தல் மக்களை நம்புறோம்ல மக்கள் தான் எஜமான இருக்கு நியாயமான நாங்க நம்பித்தான் நிக்கிறோம் நம்பிக்கைதான் தம்பி வாழ்க்கை இப்ப நீ நூறாண்டு வாழ்க அப்படின்னு சொல்றோம் இப்ப திருமணம் நம்ம மதிவானதுக்கு திருமணம் நடக்க போகுது மதிவானது திருமணம் நடக்க போகுது எல்லாரும் அவருக்குள்ள பிள்ளையெல்லாம் பெற்று பெறுவாள் வாழ்வார் தான் இருக்கான் அக்கா நம்ம சாக இன்னைக்கு நின்றுக்கே முடியுமா என்ன நீங்க அதுக்கெல்லாம் இல்லை அப்படி இல்லை பொதுவா சொல்றேன் இல்ல நம்பிக்கை தான் வாழ்க்கை அதனால மக்கள் மனநிலை மாறும் இது இன்னும் இப்ப ஆண்டுகள்லயே மக்கள் இந்த துன்பப்பட்டிருக்காங்க ரெண்டாவது பொதுவா தமிழ்நாட்டு மக்களுடைய குணபுறங்க எப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும் சட்டமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும் தங்களை ஆளக்கூடியவர் யார் என்பது தான் உங்களுக்கு தெரியும் எண்பது நான் பலமுறை எடுத்து சொல்லியிருக்கேன் எண்பதுல இதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி பெற்றாங்க இதை காட்டிலும் பெரிய வெற்றி பெற்றாங்க இதே மாதிரியா வெற்றி பெற்றார் கலைஞர் இருந்தாரு அன்னை இந்திரா காந்தி இருந்தாங்க கலைஞர் இருந்தாரு போட்டிட்டு தோத்து சட்டமன்றத்தில் தோற்று போயிட்டாங்களே ஏறத்தாலும் எங்க கூட்டணி அவர் எதிர்கட்சியா கூட வர முடியலையே திமுக எத்தனை தேர்தலில் திமுக புறக்கணிச்சிருக்க தேர்தல் நிக்கலையே இடைத்தேர்தல் நிக்கலையே டெபாசிட் காலியாக இருக்கு ஆர்கே நகரில் அப்போ நாங்கள் என்ன சொல்றது நாங்களாச்சும் தனித்து நின்றோம் இப்போவும் சொல்றேன் சவால் விடுறேன் நாம முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் தனித்து இனி வர்ற தேர்தலில் எங்கள் கட்சி உதயசூரியன் நின்றா உங்கள் கூட்டணி கட்சி உங்களுக்கு கூட்டணி நீங்கள் வந்து உங்களுக்கு சீட் எங்க பொதுச் கேட்கணும் அவரும் ஓட்டு அதெல்லாம் அவங்க அவங்க பேச்செல்லாம் இப்ப எடுபட அவங்கலாம் இப்ப கட்சிலயே இல்ல இப்ப பொதுச் செயலாளர் தான் ஆயிரம் சொல்லுவாங்க சொல்றது அல்ல அவங்க சொல்றது வேற அவங்க ஆயிரம் சொல்லலாம் எங்க பொதுச் செயலாளர் கரெக்டா சொல்லிட்டாரு எங்க துணை பொதுச் செயலாளர் விவரமா சொல்லிட்டாரு நீ அதை போயிட்டு நீங்க அதை தான் போடுங்க இத கேட்டுட்டு நீங்க பேசிட்டு தொண்டர்கள் எல்லாம் கரெக்டா இருக்காங்க தொண்டர்கள் இவ்வளவு இவ்வளவு பெரிய ஓட்டு வந்து இப்ப ஓட்டு வங்கி வந்து எங்களுக்கு கடந்த தேர்தலுக்காட்டு இப்ப கூட தான் வாங்கியிருக்கோம் வேற ஒண்ணும் இல்ல இதெல்லாம் வந்து தலைவர்கள் கூடி முடிவெடுப்பாங்க பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லிட்டாரு துணை பொதுச் செயலாளர் சொல்லிருக்காரு மற்ற கருத்துக்கள்னா அடுத்தது எல்லாம் அடுத்த நீங்க உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எங்க தலைவர் வரும்போது கேளுங்க அவங்க தொடர்ந்து தொடர்ந்து பி ஓபிஎஸ் அவர்களும் கட்சியை ஒருங்கிணைக்கணும் சொல்லி போராடுறாரு ஒரு பக்கத்துல சசிகலா அவங்களும் போராடுறாங்க எல்லாருமே என்னை பொறுத்த அளவுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதிமுக வலுப்பேர்ன்றதான் காரணமா எல்லாரும் முன்வைக்கிறாங்க அப்பா என்ன என்னன்னு சொல்ல முடியாது அவரை எல்லாம் அவர் இருக்கும் போது தொல்வி அடைஞ்சிருக்கும்ல ரெண்டாயிரத்தி இல்ல அப்பவும் தோத்தோம்ல அதான் நீ அப்படி சொல்லக்கூடாது அதுக்கெல்லாம் நான் விமர்சனத்துக்கு வரல அது ஏற்கனவே பொதுச் செயலாற முடிவு எடுத்துட்டாரு துணை பொதுச் செயலாளரை சொல்லிட்டாரு இதுல மாற்றம் வரணும்னா மேல இருக்கவங்க அதுக்குன்னு புழு வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல எங்களை பொறுத்தளவுக்கு திமுக தான் எங்களுக்கு எதிரி அதில் மாற்று கருத்து எதுவும் இப்போ கூட நான் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு திராவிட மன்ற முன்னேற்ற கழகத்தில் பட்ட ஒரு சக்தி அது எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பள்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீங்குதான் நினைக்கும் எனக்கும் இங்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ மோசமான இன்னைக்கு மின்ன மணல் கடத்தல் பார்த்திங்கன்னா குவாரிகள் முறைகேடு எல்லாமே முறைகேடு நடக்குது கரண்ட் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீண்டுருது நீங்களாம் அனுபவிப்பீங்க எங்க காலத்துல ஒரு ஒரு மணி நேரம் கரண்ட் நிப்பாட்டி இருக்குமா தடையற்ற மின்சாரம் கொடுத்தோம் இப்ப அப்படி இல்ல எல்லாம் அவங்க சொன்ன வாக்குறுதி எல்லாம் இப்ப வேற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவோம் நம்ம முதலமைச்சர் தேர்தல் அறிக்கை அதெல்லாம் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நாற்பது கோடி ஓட்டு போட்டோம் நம்ம முதலமைச்சர் அவர் என்ன அவர் என்ன நாங்க இல்லைன்னா இவர் கொடுக்கணும்ல இவர் ஆட்சியில தானே இருக்காரு டீசல் வந்து ஐம்பது ரூபாய்க்கும் பெட்ரோல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த ரூவன் இருக்காரு நம்ம முதலமைச்சர் இருக்காங்க மக்கள் அந்த பரிசு இந்த சட்டமன்ற தொடர் கூட்டத்திலேயே அறிவிப்பாருன்னு நினைக்கிறேன் இனிமேல் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்கப்படும் கேஸ் மானியம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது அப்படின்னு சொல்லுவாரு அதே மாதிரி டீசல் வந்து ஐம்பது ரூபாய்க்கும் பெட்ரோல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் கொடுப்போம்னு அறிவிக்க போறாரு அறிவிக்க வேணும்

இரண்டாவது மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல அவங்களுடைய கொள்கை வந்து மத ஒரு மதத்தை முன்வைத்து நட நடத்துகிற ஒரு கட்சியாக இருக்கு எனவே இந்தியாவை ஆளுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மதத்தவரை மட்டும் முன்னிலைப்படுத்துறாங்க ஆக அப்படி இருக்கும்போது இது நாங்கள் மத சார்பற்றவர்கள் தமிழக மக்கள் பொதுவாக மத சார்பற்றவர்களை தான் விரும்புவார்கள் இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அண்ணாத்ம்காந்தி கூட கே ஜெகன் கேட்டார் மூணு மூணாவது இடத்துக்குலாம் நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க வளர்ந்துட்டோம் அப்படி இல்லை நான் தான் சொன்னேன் நாடாளுமன்றத்தில் ரெண்டு பார்வை இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ அங்கே என்ன நாங்கள் யார் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு சொன்னோம் இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை வாழ்வாழ் வாழ்வழப்போம் தமிழ் மக்களை வாழ்வழிப்போம் அப்படின்னு சொல்லிடுவோம் கனமையை உரிமை அந்த கோரிக்கையே மக்கள் அவ்வளவாக அதை செவிசாய்க்கலை அவங்க இந்தியா கூட்டணியில் வந்து அவங்க வந்து மோடியை எதிர்ப்போன்றாங்க இந்த எதிர்ப்பு ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போயிடுச்சு பாரத மோடி வரட்டும் அப்படின்றவங்கெல்லாம் அதுக்கு இவங்க ஓட்டு போட்டாங்க இதுதான் வேற ஒன்றும் இல்லை இதில் வந்து திமுக பாரதிய ஜனதா ஒன்றும் வளர்ந்தது மாதிரி இல்லை இல்லை அது குட்டை குட்டை தான் அது குட்ட குட்ட தான் அளவு குட்ட குட்டது தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு பாரதிய ஜனதா எந்த காலத்திலும் மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு என்னன்னா பேசினாரு பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரங்களை வச்சு விடுவாங்க அது மாதிரி ஒரிசால போய் என்ன செய்யற இங்க இந்த ஒரிசா மக்களே ஒரு தமிழன் ஆளலாமா தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினாரு அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம் அவர் ஓட்டுக்காக கேட்டாரு ஓட்டுக்காக மக்களை நடத்தினாரு அதுல சில பேர் வந்து மோடிஜி வரட்டும் என்னன்னு என்ன நீங்க போறீங்க தலைவர் கீழே தலையை போட்டாரு என்ன வேற எதுவும் சொல்லணுமா சொல்லுங்க இல்ல மோடிஜி தமிழன் அங்க போய் ஒரு தமிழன அப்படின்னு சொல்றார் பாண்டியர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஒரு துணை தமிழனுடைய பண்பாடே என்னன்னா ஹட்கார்கி பக்கத்திலேயே குமார்னு ஒருத்தர் இருக்காரு அவரு ஒரு தமிழர் தானே இன்னைக்கு எத்தனை சாலைகள் வந்திருக்கு பாலங்கள்லாம் வந்திருக்கு அவரு மதுரக்காரர் தான் ஆக மதுரக்காரங்க எங்க போனாலும் சைன் பண்ணுவாங்க அதை போய் அவர் அரசியல்லா பண்ணிட்டாரு ஆனா எத்தனை முறை வந்தாலும் பாரதிய தமிழ்நாடு இப்ப நான் அந்த இவர் சொல்ற மோடி இல்ல இவர் இல்ல யாரு தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி பாரதிய ஜனதா வளராது அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் எங்க அதைத்தான் நான் சொல்லிட்டேன் அதுக்கான அதுக்கான பதில் சொல்லிட்டேன் விக்கிரவாண்டி தேர்தல் அவங்களுக்கு எங்களுக்கு நாங்க எங்களுடைய பா அதெல்லாம் மாறே போமா எங்க இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் கிடையவே கிடையாது பாட்டு ஆளி மக்கள் வச்சு எங்கிட்ட கேட்க கிடையாது எங்க ஓட்டு போக மாட்டாங்க அதை பத்தி இல்லை அது விரும்பினவங்க ஓட்டு போடுவாங்க அதுக்கே நாங்க போகல எங்களை பொறுத்தளவுக்கு ஜனநாயக பட்டுக்கொலையும் நடக்கிறோம் அங்க வந்து உண்மையான தேர்தல் ஜனநாயகம் இருக்காது அத திமுக உடைய இது வந்து ஈமானுங்கன்னா அவருக்கு வேற அவருடைய இது வேற எங்களுடைய இது வேற இல்லை

இது ஒரு இடைத்தேர்தல் ஒரு தொகுதி அது பரவலா உள்ளாட்சி தேர்தல் எல்லா தொகுதியிலும் அவங்க அட்ராசிட்டி பண்ண முடியாது அதெல்லாம் பண்ண முடியாது அதுவும் செய்ய முடியாது எல்லா ஊர்லயும் டூர் கூட்டிட்டு போனா எங்க கூட்டிட்டு போறது மாநில விட்டு மாநிலமா கூட்டிட்டு எத்தனை பஸ் வேணும் அது சரி அது சரி அவருடைய நோக்கம் அவருடைய தனித்து நிக்கிறா அவரு பேசுறது வேற அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும் எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி நான் ஏற்க அபிமாரி எல்லாம் சொல்லல நான் அப்படி இல்லை ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி நாலு பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன் நான் உதவி பண்ணுவார்ப்பா இத்தனை ஊடக பெருமக்கள் வெற்றி மாதிரி ஒரு தா ஒரு தாராள மனசுக்காரரு இல்ல அப்படின்னு சொல்லுவான் இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல அப்படி சொல்லுவேன் இது என்னுடைய குணபலம் என்னுடைய குணத்தை சொல்றேன் என்னுடைய குணத்துல சொன்னேன் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய க நான் அப்போ அதிலே சொல்லிடுவேன் தனிப்பட்ட முறையில் இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை அதை அதுக்காக பாராட்டினேன் அது கூட நீங்கள் போட்டு விட்டீங்க எனக்கு அதை பற்றியே இல்லை என்னுடைய தனி அதை பற்றி கூட சில தலத்தில் நான் போட்டேன் அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு அதெல்லாம் யாரும் சொல்ல எங்கள் பொதுச்செயலாளர் கேட்டார் இந்த மாதிரி சரி சரி அப்படின்ட்டு அவர் சிரிச்சுக்கிட்டார் பார்த்தா உங்களை வச்சா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சரி சரி அப்படின்ட்டாரு வேற ஒண்ணுமே சொல்லல அவர் எடுங்க இல்ல அதே அவர் நீ மறட்டும் தலைவரே களத்துக்கு வந்து அவருடைய அவருடைய கொள்கை அவருடைய இதெல்லாம் சொல்லி செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்க அண்ணா டீமுக்காக யார்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை எப்பவுமே இது வரைக்கும் வச்சது இல்ல அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய நான் இங்க பொறுத்த அளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்காரு சரி நன்றி தலைவா எல்லாரும் ரொம்ப நன்றி ரொம்ப நேரம் அமைக்கு பெரிய இருப்பனுக்குல என்னது பெரிய விருப்பம் கொடுத்த துறையே ஒழுங்கா பாக்கல பேப்பர்ல வர்றது ஒன்னு பாத்தீங்கன்னா ஏங்க கூட்டுறவு வங்கியில அஞ்சு வருஷத்துக்கு லோன் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாரு அது பொதுமக்களுடைய டெபாசிட்ட வாங்கி தான் கூட்டுறவு வங்கியில இயங்குது கல்வி உதவித்தொகை பண்ணணும்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் நீ அவங்க உதவித்தொகை வட்டி வராது வட்டிக்கு வட்டி போட்டு தான் தர முடியும் அது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்காருன்றது எங்களுக்கு இன்னும் விவரமா அது சொல்லலை இது மாதிரி தான் மா ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவார் பெரியப்பன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிறீங்க அவர் சிவகங்கை மாவட்டத்திலேயே சரியா பண்ண சொல்லுங்க என்னங்க அது எங்க பொதுச் செயலாட்ட கேளுங்க தம்பி என்ன வெட்டி நீங்களும் மாறிட்டீங்களே நீ வெட்டி அவர் இங்க போய் அதுக்கு கனிந்து வரட்டும் வந்தா நல்லது தானே யார் வந்தாலும் சரி திமுக கம்யூனிஸ்ட் திமுக எழுக்கிறவங்க எங்களை பொறுத்த அளவுக்கு சொல்லிட்டோம் இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்த நிரந்தரமான எதிரி திமுக தான் வேற யாரும் கிடையாது இப்ப இப்ப சேர்த்திருக்கோம் நீ அப்பப்ப சரி வர்றேன் ரொம்ப நன்றி